ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா என்னென்ன நமக்கு muligai_chedigal வீட்டில் நிற்கிறலாம் வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து துளசி வந்து கருந்துளசி இருக்குல்ல, அது வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வந்து துளசி செடி வந்து வீட்டில் வைக்கிறது நல்லது, இல்லாமலே துளசி செடி வீட்டில் வைக்கிறது நல்லது. ஆனால் இது வந்து குழந்தைங்க இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன துளசி செடியாவது வீட்டில் வச்சுக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் செகண்ட் வந்து என்னென்னா நவரப்பச்சிலை. நவரப்பச்சிலையும் வந்து சளி தொல்லைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அதனால நவரப்பச்சிலை செடியும் வீட்டில் வச்சுக்கோங்க. ஸோ அது ஒரு சின்ன குச்சி நீங்கள் ஒடிச்சு வச்சாலே போதும், ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி நிறைய செடி வந்துடும். ஸோ நவரப்பச்சிலை வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு டைப்பாக நிற்கிது. ஒன்று இந்த நவரப்பச்சிலை, நார்மலாக உள்ள நவரப்பச்சிலை. இன்னொன்று வந்து இந்த டபுள் கலரில் இருக்குல்ல இந்த நவரப்பச்சிலை. இதுவும் வந்து சளிக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நவரப்பச்சிலையும் நிறைய இருக்குது. இதை ஊட்டி நவரப்பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட மெடிசின் என்ன அப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. ஸோ அது யூஸ் பண்ணுற முன்னாடி நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா என்னென்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா அந்த குப்பைமேனி வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. இதுவுமே அந்த இலையை ரெண்டு இலை பறித்து கல்லுப்பு கூட வச்சு எடுத்து அந்த சாறை கொடுத்தா குழந்தைங்களுக்கு வந்து சளி எல்லாம் வாமிட்டாட்டு வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நான் ஒரு வாட்டி அச்சுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறமா இந்த கீழாநெல்லி செடியும் நம்ம வீட்டில் வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து மஞ்சள் காமாலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்லாமல் தலைமுடி அது இதுக்குன்னு இந்த பச்சளைகள் அத்தனையுமே தலைமுடி வளர்ச்சிக்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்புறமா இந்த கேஷவர்த்தினி இருக்குல்ல, கேஷவர்த்தினி செடியும் வந்து வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுவும் தலைமுடிக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இதெல்லாம் நிறைய இடங்கள்ல கிடைக்குது. ஸோ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அப்புறமா வெற்றிலை வந்து ஒரு சின்ன வள்ளி வச்சாலே போதும், சூப்பராக வளர்ந்து வந்துடும். வெற்றிலை செடியும் நம்ம வீட்டில் வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இது குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனைக்கு ரொம்ப பெஸ்ட்டு. அப்புறமா இது இந்த ராமர் துளசின்னு சொல்லுவாங்க இல்லை, அதுவும் வந்து சளிக்கு வந்து இதுக்கு கூட சின்ன வெங்காயம் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுவும் சளிக்கு பெஸ்ட்டு. ஸோ இந்த மெடிசன் எல்லாமே குழந்தைங்க வீட்டில் இருந்துச்சு. Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.